அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப சின்ன வீடியோ தான், ஆனால் ரொம்ப முக்கியமான வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃபுல்லாக. பொதுவாக உங்கள் வீட்டுகளில், எல்லா வீடுகள்லையுமே பெரும்பாலான இல்லங்களில் என்ன காரணம்னே தெரியல, நமக்கு ரொம்ப ஒரு தரித்திரியம் தாண்டவமாடுது, இன்னும் ஏதாவது ஒரு வகையில் நம்ம வந்து முன்னேறணும், வேகமாக முன்னேறணும், ஒருவேளை இது வந்து செய்வினையாக இருக்குமோ அல்லது பில்லி சூன்யமாக இருக்குமோ, யாராவது கண் எரிவாக இருக்குமோ, பொறாமையாக இருக்குமோ அப்படின்ற ஒரு சில விஷயங்கள்லாம் உங்கள் மனசில் தோணும். அதுக்கான ஒரு சின்ன ஒரு வீடியோ தான் இது. அதுக்கான ரெமெடி, அதாவது பேய் விரட்டி அப்படின்னு ஒரு மூலிகை இருக்குது. இந்த பேய் விரட்டி மூலிகை பொதுவாக காடுகளில் இந்த வாய்க்கால்கள் ஓரமாக இந்த அந்த கரும்பு தட்டை மாதிரி இருக்கும், சோளத்தட்டை மாதிரி. அதில் உள்ள அந்த இலையை பறித்து அதை வந்து கசக்கினோம்னா, பொதுவாக அந்த இலைகளை கசக்கினோம்னா மூலிகை சாறு வரும் இல்லையா, அந்த மாதிரி சாறு வரும். அந்த சாறை கீழே விட்டுறாமல் எருக்களஞ்செடியில் ஒரு பஞ்சு கிடைக்கும். இந்த எருக்களம் பஞ்சு, அந்த பஞ்சில் இந்த சாறை விட்டு அதை நனைச்சி அதை கொஞ்சம் காய வச்சு அதை திரியாக்கி எடுத்து வச்சுக்கணும். அதே போல் அந்த திரி வந்து ஒரு ஏழு திரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். வேப்பெண்ணெய் வாங்கி வச்சுக்கணும், மண் விளக்கு வாங்கி வச்சுக்கிறணும், சாம்பிராணி வாங்கி வச்சுக்கிறணும், குங்கிலியம்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும், அதையும் வாங்கி வச்சுக்கணும். இதை வந்து ஏழு செவ்வாய் வெள்ளிக்கு, ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கும் இது போல் மொத்தம் ஏழு செவ்வாய் வெள்ளிக்கு வர மாதிரி இந்த திரியை போட்டு அந்த வேப்பெண்ணெய் அந்த விளக்கில் போட்டு செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் இந்த விளக்கை ஏற்றி இதை தெற்கு புறமாக அந்த விளக்கு முகம் இருக்கிற மாதிரி வச்சு விளக்கேற்றணும். இதை எங்கே வச்சு ஏற்றணும்னா ஈசான்ய மூலையில் வச்சு ஏற்றணும். வீட்டில் வடகிழக்கு மூலையில் வீட்டில் ஒரு ஸ்டூல்கள் போட்டு அல்லது ஒரு பலகை மேலே வச்சு ஏற்றணும். தெற்கு திசையை நோக்கி அது திரும்பி இருக்கணும். அந்த மாதிரி ஏற்றி அதே டைமில் வீட்டெல்லாம் ஏற்கனவே செவ்வாய் வெள்ளிக்கு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த சாயங்காலம் அந்த விளக்கேற்றுற நேரத்தில் அந்த சாம்பிராணியை போட்டு ரெடி பண்ணி, அதாவது ஒரிஜினல் சாம்பிராணியை பொடிச்சு கங்கு உற்பத்தி பண்ணி அந்த சாம்பிராணி கரண்டியில் அந்த கங்கு போட்டு அதில் அந்த சாம்பிராணியை தூவி கூடவே அந்த குங்குளியமும் சாம்பிராணி கட்டி மாதிரி தான் இருக்கும், அதையும் உடச்சி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டு அந்த புகையை வீடெல்லாம் காட்டணும்.
அந்த டைமில் கந்தசஷ்டி கவசத்தை வீடு முழுக்க ஒலிக்க விடணும். அதாவது பூஜை ரூமில் ஒலிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, வீடு முழுக்க கேட்குற மாதிரி கொஞ்சம் லைட்டாக சவுண்ட் ஏற்றி வச்சுக்கிட்டா போதும். அந்த மாதிரி வச்சிங்கன்னா ஏழு வாரம் தொடர்ச்சியாக இப்படி பண்ணால் எப்பேற்பட்ட பூ பூத பேய் பிசாசு பில்லி சூனியம் எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் உங்களுடைய இல்லத்தில் நீங்கி அன்று முதல் ஏழாவது வாரம் முடியும் போது அதிலிருந்து உங்களுக்கு வீடு சுபிட்சமடையும். எந்த பிரச்சனையும் இல்லாத உங்களுக்கு எல்லாம் தீர்றதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இது உறுதி. நன்றி, வணக்கம்.